ஹாய் மக்களே, நான் தான் புவனேஷ். இன்னைக்கு நாம வெளியே சமைச்சு சாப்பிட போறோம்.
இந்த இடத்துல தான் சமைக்க பிளான் பண்ணியிருக்கோம். தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. மக்களே, இந்த மழையில அடுப்பே எரிய மாட்டேங்குதுடா. மகேஷ் மீன் பிடிக்க போயிருக்கான். இங்க சமைக்க கிழியுது.
மக்களே, டேஸ்ட் வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு ஆசைதான், ஆனா அப்படி இல்ல. பரவாயில்ல, ஏதோ இருக்கு. மகேஷ் கொஞ்சம் நக்கி பாரு.
பார்க்கும் போதே நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
சிக்கன்லாம் அடிச்சு நொறுக்க போறோம் பாருங்க.
இந்த சிக்கன் கிரேவி நிஜமாவே சூப்பரா இருக்கு. எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க.
மக்களே, நல்லா பொழந்தாச்சு சாப்பாட. நாம போய் அப்படியே ஆத்துல ஒரு குளியல போட்டு வரலாம் பை. எங்க ஊர் ஆற பாருங்க, வாங்க போய் ஜம்ப் பண்ணலாம். டாய் மகேஷ் மயிராண்டி வாடா. மக்களே, இன்னைக்கு vlog முடிஞ்சுது. மறக்காம லைக் பண்ணுங்க.